karamani kara kulambu. அதுக்கு நான் தட்டைப்பயிரை வறுத்து க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி 1/2 an hour ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், புளிப்புக்கு தேவையான அளவு தக்காளி சேர்க்குறேன். இப்போ நம்ம வாஷ் பண்ண தட்டைப்பயிரை குக்கரில் தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். அது கூட நம்ம வேக வைக்கிறப்போ தக்காளி காம்பை கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேருங்க. இப்போ தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்து வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன், அதையும் கட் பண்ணி சேர்க்குறேன். அடுத்து பூண்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணுறேன். நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை நம்ம உருவி வச்சுக்கலாம். அடுத்து முருங்கைக்காயை நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் முருங்கைக்காயை கட் பண்ணியாச்சு. அடுத்து கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். எதுவும் சொத்தை இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. கடைசி வரையிலுமே கட் பண்ணுங்கள், அப்போ தான் கத்திரிக்காய் வேகும். இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு அடுத்து உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரப்பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக, ஏன்னா ஆல்ரெடி நம்ம பருப்பில் சேர்த்துருக்கோம். பெருங்காயம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டு இப்போ நம்ம வெந்த தட்டைப்பயிரை நம்ம தக்காளியை மட்டும் மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பு வந்து கடையாதீங்க, தக்காளியை மட்டும் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ காய் நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு கொதி வர்ற வரையிலும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதி வந்துருச்சு. சூப்பராக காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. சூப்பரான தட்டைப்பயிறு காரக்குழம்பு வந்து ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.